Kannedhirey Thondrinal.
தைரியம் இருந்தா முதல்ல மேடைக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணு. கீழே உக்காந்துட்டு எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்காத.
Look at this Santhosh performance. பர்ஃபார்மன்ஸ்னா எப்படி இருக்கும்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். சாங் போடுங்க. Thank you so much Kavitha. டான்ஸ்னா இப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா ஒப்பே தேர்தெல்லாம் டான்ஸ் கிடையாது.
Congratulation.
Thank you, thank you brother.
கலக்கிட்ட.
Thank you. Mummy, நம்ம போலாம்.
ஹலோ
ஐயா, நான் ரத்தனத்தை பார்க்கணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐசியூ வார்டில் கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்காரு.
சரிங்க
இப்போ உங்களால பார்க்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
நீங்க தானே மிஸ்டர் தென்னரசு?
ஆமாங்க ஐயா, நான் தான் தென்னரசு.
நீங்க ரத்தனத்தோட தம்பி தானே?
ஆமாங்க ஐயா, நான் ரத்தனத்தோட தம்பி தான்.
இவரு ரத்னத்தோட தம்பியா? என்ன நடக்குதுங்க? ஒரே குழப்பமா இருக்கே.
ரொம்ப நல்ல மனுஷங்கய்யா அவரு. அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா?
சார், ஐசியூல அட்மிட் ஆயிருக்கிறது உங்க அண்ணனா?
ஆமாம் தம்பி, என் அண்ணன் தான் அவரு. எவ்வளவு கம்பீரமா இருந்த மனுஷன் இப்ப இப்படி இருக்காரு.
சார், ரொம்ப வருஷமா ரத்னா எங்க வீட்டில் தான் டிரைவராக வேலை செஞ்சாரு. ரீசெண்டாக தான் அவரோட ஒய்ஃப் இறந்து போனாங்க. அவருக்கு ஒரு பையனும் பொண்ணும் தான் இருக்கு. ஆனால் நீங்க ரத்னத்தோட கூட பிறந்த தம்பியா?
இல்ல தம்பி, நான் ரத்னத்தோட கூட பிறந்த தம்பி இல்ல, அவரோட சித்தப்பா பையனா. இருந்தாலும் கூட பிறந்த தம்பி மாதிரி என் மேல அவ்வளவு பாசமா நடந்துப்பாரு தம்பி. என் வாழ்க்கையில என்னோட எல்லா நல்லது கெட்டதுலயும் அவர் தான் கூட இருந்து பாத்துக்கிட்டாரு தம்பி. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அவர் வாழ்க்கையில ஏதோ தான் நடந்து போயிடுச்சு. அவருக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, பிள்ளைங்களும் சரியில்லை. எனக்கும் அதே மாதிரி தான், பொண்டாட்டியும் சரியில்லை, என் பிள்ளைங்களும் சரியில்லை. எங்க குடும்பத்துக்கு இது ஒரு சாபக்கேடு மாதிரி ஆயிப்போச்சு தம்பி. ஒரு காலத்துல என் அண்ணன் குடும்பத்தை பார்த்து குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் உதாரணமா இருந்த குடும்பம் தம்பி. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம செதஞ்சு போச்சு தம்பி.
கவலைப்படாதீங்க, அவருக்கு எதுவும் ஆகாது. சீக்கிரமா அவருக்கு க்யூர் ஆயிடும்.
ஆ
தைரியமா இருங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ
ம்.
சார், இதுல இருக்க மெடிசன் வாங்கணும்.
ஆ, இதை அவர் தம்பிக்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க சார், சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிங்கம்மா. தம்பி, எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல எங்க போய் மருந்து வாங்கணும், என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியாது தம்பி. நான் பணம் வேணா கொடுத்துட்றேன் தம்பி, ஆனா எனக்கு கொஞ்சம் உதவி செய்றீங்களா? எனக்கு இங்க இருக்கிற யாரையுமே தெரியாது தம்பி. ஆனா ஏதோ உங்க முகத்தை பார்க்கறப்போ ரொம்ப நாள் பழகுன மாதிரியே தெரியுது தம்பி. கொஞ்சம் உதவி பண்ணுங்க தம்பி.
கவலைப்படாதீங்க, பணம்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம். நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ஏன்னா ரத்னத்துக்கு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கும் இருக்கு. நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க தம்பி.
எப்படி டாக்டர் இருக்காரு?
எஸ்,
சார், நான் எங்க அண்ணனை போய் பார்க்கலாமா?
போய் பாருங்க.
ஆ சரிங்க சார்.
நீங்க என் ரூமுக்கு வாங்க.
சரி சார். சார், அந்த ரிப்போர்ட்லாம் வாங்கிக்கலாமா?
அண்ணே, அண்ணே, இப்ப எப்படி இருக்குண்ணே?
வாடா தென்னரசு, நான் உயிரோட இருக்கனா இல்ல செத்து போயிட்டேனான்னு பார்த்துட்டு போறதுக்கு நீ ஒருத்தனாவது வந்தியே. நீ எப்படி இருக்க தென்னரசு? நீ நல்லா இருக்கியா?
அண்ணே, நான் உங்களை இப்படி ஒரு நிலைமையில பார்க்கணும், நான் உங்களை இப்படி பார்ப்பேன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கலண்ணே. அண்ணே அண்ணே, இப்ப நீங்க பேச சிரமமா இருக்கும், எதுவும் பேச வேண்டாம். முதல்ல நீங்க ரெஸ்ட் எடுங்க. எதுவா இருந்தாலும் நீங்க சரியானதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
இனிமே நான் பேசினா என்ன, பேசாம போனா என்ன, எனக்கு இந்த வாழ்க்கைய பிடிக்கலடா. இனிமே எனக்கு என்ன ஆனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லடா.
என்னன்னு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இப்படி விரக்தியா பேசுறீங்க?
என்னைக்கு என் சீதாவை நான் தான் கொலை பண்ணேன்னு என் மேல அபாண்டமா பழிய போட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்புனாலும் அந்த சக்தி அன்னைக்கு நான் ஒரு பாதி பொணமாயிட்டேன்டா. இப்ப வெறும் உடம்பு மட்டும்தான்டா இருக்கு.
அண்ணே, எனக்கு தெரியும் அண்ணே, கண்டிப்பா நீங்க அண்ணிய எதுவுமே பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா எப்படி உங்க மேல இப்படி ஒரு பழி விழுந்துருச்சுன்னு தான் எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல அண்ணே.
அதான்டா புரியல. உலகத்துல என் மேல எப்பேற்பட்ட பழிய போட்டிருந்தாலும் நான் தாங்கியிருப்பேன்டா. ஆனா இந்த பழிய என்னால தாங்க முடியலடா. என் சீதாவை நான் என் உள்ளங்கையில வச்சு தாங்கினவன்டா. அந்த சீதாவோட ஆத்மா கூட மன்னிக்காதுடா. ஏன் சீதாவை நான் எப்படிடா கொலை பண்ணியிருப்பேன்? தென்னரசு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என் மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சிருந்த ரகசியம் அது. நான் சொல்ல போற இந்த விஷயம் செத்து போனவா அன்னைக்கோ ஏன் அருணுக்கு கூட தெரியாது. யாருக்கும் தெரியாத அந்த விஷயத்த எதுக்காக இப்ப உங்ககிட்ட சொல்றேன்னா, எனக்கு உயிர் பயம் வந்துருச்சுடா. நான் இதுக்கப்புறம் உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கே தெரியலடா. அதுக்கு முன்னாடி இந்த உண்மை உன் ஒருத்தனுக்கு அது தெரியணுமே தான் சொல்றேன்.
அண்ணே, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க அண்ணே. தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க அண்ணே. எனக்கு ரொம்ப பயமாவும் ரொம்ப கஷ்டமாவும் இருக்குண்ணே.
சொல்றத கேட்டுக்க. ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் ஒரு ஆள் மூலமா தகவல் கொடுத்து உன்னை வரவழைச்சேன்.
இதுக்கு முன்னாடி நீங்க இப்படியெல்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லைண்ணே. அண்ணே, அப்படி என்ன உண்மைண்ணே அது?
அந்த சக்தி இருக்காளே,
ஆமா அண்ணே, அவ தானே உங்களை மாட்டி விட்டு இப்ப இந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்திருக்கா.
அது இல்லடா தென்னரசு, நான் சொல்ல வந்த விஷயமே வேறடா. அந்த சக்தி இருக்கால, அவ என் பொண்ணே இல்லடா.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க? சும்மா இருங்கண்ணே. கோவங்கிறது எல்லாருக்குமே இருக்க வேண்டியதுதான். அதுக்காக பெத்த புள்ளையவே என் பிள்ளை இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? அதை பத்தியெல்லாம் பேசாதீங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரம் படுங்க, எல்லாம் சரியாயிடும்.
டேய், நான் உண்மையை தாண்டா சொல்றேன். சக்தி என் பொண்ணு இல்லடா.
அண்ணே, கோர்ட்ல நீங்க 1000 சொல்லலாம், ஆனா அதுக்குன்னு உங்களுக்கு பிறந்த குழந்தை இல்லைன்னு ஆயிடுமா? சக்தி உங்களுக்கு கோர்ட்ல தண்டனை வாங்கி கொடுத்த கோவத்துல இனிமே அவ என் பொண்ணு இல்ல, அது இல்ல இது இல்லைன்னு சொல்லி நீங்க 1000 சொல்லலாம்னே. ஆனா 1000 தான் இருந்தாலும் அருணும் சக்தியும் உங்க பிள்ளைங்க, உங்களுக்கும் சீதா அன்னைக்கு பிறந்த பிள்ளைங்க. சக்தி ஏதோ கோவத்துல தெரியாம பண்ணிட்டா, இல்ல வேணும்னே கூட பண்ணிட்டான்னு வச்சுக்குவோம். அதுக்காக எப்படின்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியுது உங்களால?
டேய்
அவ 1000 தப்பு பண்ணியிருந்தாலும் தொப்புள் கொடி உறவை யாராலையும் மாத்த முடியாதுண்ணே. இதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாதுண்ணே.
டேய், நான் சொல்றத முழுசா கேளுடா. எனக்கும் சீதாவுக்கும் பிறந்த புள்ள அருண் மட்டும்தான்டா. ஆமாண்டா, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு விஷயத்த சொன்னா உன் இடத்துல நான் இருந்தாலும் கூட என்னால நம்ப முடியாதுதான்டா. ஆனா நான் சொல்றதுதான் உண்மை.
அண்ணே அண்ணே அண்ணே, என்னாச்சுண்ணே? டாக்டர் டாக்டர், நர்ஸ், டாக்டர், யாராவது வாங்க. அண்ணா மூச்சு விட சிரமப்படுறாரு. டாக்டர் டாக்டர், நர்ஸ், யாராவது சீக்கிரம் வாங்களே. சீக்கிரம் பாருமா என்னன்னு.
சார், அவருக்கு மூச்சு திணறல் அதிகமாயிடுச்சு, நீங்க வெளியேறுங்க.
சரிம்மா. தம்பி, நான் கொடுத்த லிஸ்ட் படி எல்லா மருந்தும் வாங்கியாச்சுல்ல தம்பி?
ஆ இந்தாங்க.
இந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல தம்பி.
இல்லை பரவாயில்லைங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ரத்னா அவரோட தம்பி கிட்ட இத்தனை வருஷமா நான் மறைச்சு வச்சிருக்கிற ரகசியத்தை உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு சக்தி ரத்னத்துக்கும் சீதாவுக்கும் பிறந்த மகளே கிடையாதுன்னு சொல்றாரு. அப்படின்னா அப்ப சக்தியோட உண்மையான அப்பா அம்மா யாரு?
அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க?
அனிதா, அந்த சந்தோஷ் எல்லாத்தையும் சொதப்பிட்டான். கவிதா கிட்ட சந்தோஷ பத்தி சொல்லி நாலு விதமா நல்லதை சொல்லி அவனுக்கு நல்ல பேர் எடுத்து வைக்கலான்னு பார்த்தா இவன் தேவையில்லாம குரங்கு செட்டையெல்லாம் செஞ்சு ஆடிட்டோரியத்துல டான்ஸ் ஆடி அவளை வெறுப்பேத்தி எல்லாரும் முன்னாடியும் அவளை அசிங்கப்படுத்திட்டான். ஐயோ, நான் போட்ட பிளான் எல்லாத்தையுமே அவன் சொதப்பிட்டான். இந்த சந்தோஷ் எப்பவுமே இப்படிதான் இருப்பானா? நாம ஒரு பிளான் பண்ணா அவன் ஒண்ணு பண்றான். அவன் ஏன் இப்படி இருக்கானே எனக்கு புரியல அனிதா.
அத்தை, நீங்க முதல்ல இந்த விஷயத்த கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. சந்தோஷ் எப்பவுமே இப்படிதானே உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் என்ன புதுசா அவனை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, அவனெல்லாம் மாத்தவே முடியாது.
அவன் எப்படி வேணாலும் இருக்கட்டும் அனிதா, ஆனா அவன்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்லிதானே செஞ்சுட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் அவன் அதை கேட்காம புரிஞ்சுக்காம அவன் பண்ணக்கூடாத சேட்டை எல்லாத்தையும் பண்ணி டோட்டலா சொதப்பிட்டான். அவன் ஏன் இப்படி பண்றானே எனக்கு புரியல அனிதா. ஆமா, நீ என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னல, என்ன அது?
அத்தை, அதெல்லாம் நம்ம கம்பெனி விஷயம்தான்.
ஏன் இப்ப என்ன ஆச்சு?
டீ கான்ட்ராக்ட விட்டுட்டு போயிடு, நீ திரும்ப ஆபீஸ்க்கு வரக்கூடாதுன்னு அவகிட்ட சொன்னேன். ஆனா அவ என்கிட்ட என்னமோ ஓவரா சீனை போடுறா. நீ இல்ல இந்த கம்பெனில முதல்ல யாரு? நீ சொல்லல இந்த கம்பெனியை விட்டு போக மாட்டேன். நீயும் என்ன மாதிரி ஒரு எம்ப்ளாயி தான். என்ன, நான் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியா இருக்கேன், நீ கம்பெனி எம்ப்ளாயியா இருக்க. அவ்வளவுதான் உனக்கும் எனக்கும் வித்தியாசம். எனக்கு சிவா சார் தான் எல்லாமே. சிவா சார் சொன்னாதான் இந்த கம்பெனி விட்டு கிளம்புவேன்னு சொல்லி என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணி நோஸ் கட் பண்ணிட்டா அத்தை.
அனிதா, கொஞ்ச நேரம் சக்திய பத்தி என்கிட்ட எதுவுமே பேசாத. நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன். இன்னும் நீ சக்திய பத்தி பேச ஆரம்பிச்சேன்னு வை, இன்னும் எனக்கு டென்ஷன் அதிகம் தான் ஆகும். அனிதா, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ. இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம அவளுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம்.
மேம்.
சார், நீங்க கேட்டிருந்தீங்களே, உங்க ஸ்டாஃப் சாந்தகுமார ஜெனரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு.
ரொம்ப thanks madam. அவர் ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அவங்கெல்லாம் ஆன் the வே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சாந்தகுமாரோட பில் ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் அவர் ஃபேமிலி கிட்ட நீங்கள் கேட்க வேண்டாம்.
ஆ.
அவரோட A to Z எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
இன்க்ளூடிங் அவர் பில் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே.
ம்
ம்,
ரிப்போர்ட் வந்துருச்சான்னு பாருங்க.
என்ன இது என்னோட பிஸ்னஸ் கார்டு. இவரோட பில் எல்லாத்தையும் இந்த பிஸ்னஸ் கார்டில் இருக்கிற மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் ஹாஸ்பிட்டலோட பேங்க் டீட்டெயில்ஸையும் சேர்த்து அனுப்புங்க.
சரிங்க சார்.
அவர் ரிலேட்டடாக என்ன செட்டில் பண்ணுமோ அது என்னோட மேனேஜர் வந்து செட்டில் பண்ணுவார்.
சரிங்க சார்.
ம்
மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஃபைனல் ஆனதுக்கு அப்புறம் தான் டிஸ்சார்ஜ் சம்மரியை பில் அனுப்புவோம். அப்போ நீங்கள் சொன்ன இந்த மெயில் ஐடிக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணுறேன். அட்வான்ஸை மட்டும் இப்போ பே பண்ணிடுங்க சார்.
ஆ, இந்தாங்க.
இந்தாங்க சார்.
Thank you madam. இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. ஏன்னா சக்தி விஷயத்துல ஏதோ தப்பா நடக்குது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சக்தி ரொம்ப பாவம். அவளை சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டையும் இப்போ வரைக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கா. தெரிஞ்சோ தெரியாமலோ சக்தியோட அந்த நிலைமைக்கு நானும் காரணமாயிட்டேன். ரத்னா அவர் தம்பி தென்னரசு கிட்ட சக்தியை பத்தி ஏதோ ஒரு உண்மையை சொல்ல ஆரம்பிச்சப்போ பாதியிலே நிப்பாட்டிட்டாரு. அது என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்கணும். ரத்னா சீதாவோட பொண்ணு சக்தி இல்லைன்னா அப்ப உண்மையிலேயே சக்தி யாரு? அவளோட அப்பா அம்மா யாரு?
ஆமா, இப்ப எதுக்கு நீ வீடு வரைக்கும் வந்திருக்க? ஸ்டேஜ்ல அசிங்கப்படுத்தினது பத்தாதுன்னு வீடு தேடி நேரா வந்து கேவலப்படுத்த பாக்குறியா? உன்னோட முகத்தை பார்க்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கல. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போயிடு.
இங்க பாரு கவி, நான் சாரி கேட்கறதுக்காகவோ இல்ல சண்டை போடுறதுக்காகவோ இங்க வரல. காலையில உங்களை ஹர்ட் பண்ணணும், இன்சல்ட் பண்ணணும்னு நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல. நான் இந்த காம்படிஷன் வர ஐடியாவே கிடையாது. என் மம்மி என்னை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்ததுனால தான் நானே அங்க வந்தேன். நான் அங்க வந்தப்போ ஆடுறவங்க எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸையும் பார்க்குறப்போ உண்மையாவே ரொம்ப மொக்கையா இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. அதனால தான் நான் என்ன அறியாமலேயே உணர்ச்சி வசப்பட்டு அப்படி நடந்துக்கிட்டேன். டான்ஸை நான் அதிகமாக லவ் பண்றதுனால என்ன அறியாம அந்த இடத்துல என்னோட பேஷன் வெளிப்பட்டுச்சு. அதுக்காக தான் நான் டான்ஸ் ஆடினே தவிர மற்றபடி உங்களை இன்சல்ட் பண்ணணுன்ற நோக்கம் எனக்கு கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் அப்படி பண்ணதுனால உங்களுக்கு ஹர்ட் ஆகிருந்துச்சுன்னா I am extremely sorry.
Sorry, உங்க சாரி கேட்கிற மன நிலைமையில நான் இப்ப இல்ல. அதே மாதிரி பதிலுக்கு இப்ப நான் ஏதாவது சொல்லக்கூடிய மைண்ட் செட்லயும் இல்ல.
என்னால அந்த மொமெண்ட்ல இருந்து ரிலீவ் ஆகவே முடியல. என்னால டைஜஸ்டும் பண்ண முடியல. எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு டான்ஸ் ஆட தெரியாதுங்கிற ரேஞ்சில என்ன நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க மேடை ஏறி குத்தாட்டம் போட்டு கைத்தட்டல் வாங்கினா நீங்க என்ன பெரிய டான்சரா? முதல்ல டான்ஸோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
Throw your hands up in the air, do the crash, boom, bang, break. 'Cause the Baba man will set you on fire. Down to the wire, take you much higher.